உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நீங்கள் மகான்களையும் பரிகாரங்களில் கொண்டு வந்திருக்கீங்களா?
நிச்சயமா
மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கான்னு இன்றைக்கி சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் யாரோ ஒரு மகான் வந்து ஜனிக்கிறாங்கய்யா, இது உண்மை. ஸோ சித்தர்கள் எல்லா காலகட்டத்திலையும் ஜனிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு ஜாதகத்தில் இந்த குரு கேது, குரு ராகு இந்த அமைப்புகள்லாம் இருக்கும்போது சித்தர் மீது, மகான்கள் மீது அந்த ஜாதகருக்கு இயல்புலே ஒரு ஈர்ப்பு வரும்.
ம்
இந்த குரு கேது அமைப்பு உள்ளவங்க எல்லாருமே பெரும்பாலும் தாடி வச்சிருப்பாங்க. சாமியார் எல்லாமே தாடி வச்சிருப்பாங்கல்ல, ஆன்மீகத்தில் ரொம்ப உள்ள போனாலும் தாடி வளர்த்துருவாங்கல்ல.
ம்
இவருக்கு எந்த கோயிலுமே அவ்வளோ வெற்றி தரலங்கய்யா. இவர் கோயிலெலாம் போயிட்டார்.
ம்
இவருக்கு சித்தர் வழிபாடு மட்டும்தான் வெற்றி பெறும். இப்போ என்ன சொன்னார், ஒத்த ரூபா கூட இல்லைங்கிறார்ல, ஒரு பேரே ஒத்த ரூபா சித்தர். ராகு அப்படின்னா பாம்பு, சர்ப்பம், ஓகேங்களா.
ம்
இந்த பையன் ஜாதகத்தில் குரு கேது, குரு ராகு ரெண்டு அமைப்புமே இருந்தது. இந்த சித்தர் உட்கார்ந்துருக்கிறது ஒரு நாகாத்தம்மன் கோயிலுடைய வாசலில் தான் உட்காந்துருப்பார். இவர் ஒத்த ரூபாய் இல்லைங்கிறாரு, அவர் பேரே ஒத்த ரூபா சித்தர், ஒரு ரூபா தான் அங்கே தட்சணை. அந்த பையனுடைய நேர்மையை பாருங்க.
ம்
அவங்க கொடுத்த மொத்த சம்பள கவரையும் முன்னாடி வச்சார்.
ம் ம்
அன்னைக்கு ஒத்த ரூபா கூட இல்லாமல் வந்தேன், இன்னைக்கு இவ்வளோ சம்பளம் எனக்கு கொடுத்தாங்க, அதில் சம்பள கவரையும் அப்படியே வைக்கிறார்.
ம் ம்
வச்சுட்டு, அண்ணே உங்களுக்கு தானே வச்சுக்கோங்கண்ணே அப்படின்றார்.
ம். உலகெங்கிலும் இருக்கும் ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். என் பிரச்சனை எப்பொழுது தீரும், எனக்கு தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு சிலருக்கு தட்டின உடனே அவங்களுக்கு உண்டான தீர்வு கிடைச்சிருது, அவங்க கதவு திறந்துருது போயிடுறாங்க. ஆனால் பல பேர் பல கதவை தட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு உண்டான ஜோதிடர்களும் உங்களுடைய கர்மாவை பொறுத்து தான் அமைவாங்க. சிலருக்கு சில ஜோதிடரை இருக்க பிடிச்சிக்கிறாங்க. நான் அவர்கிட்ட ஹாரோஸ்கோப்பெல்லாம் காமிச்சதில்லை சார், அவரை பார்த்தாலே போதும், அவர் சொல்கிற விஷயத்தை செஞ்சாலே போதும், அவர் அவ்வளோ தெளிவாக சொல்லிடுறாங்க அப்படின்னு அவரை ஃபாலோ பண்ணிவிட்டு அவர் என்னென்ன நல்லது கெட்டதுகள் சொல்கிறாரு, டூஸ் ஆர் டோன்ஸாக நிறைய சொல்லுவாங்க ஜோதிடர்கள். ஆனால் நமக்கு கிடைச்ச ஜோதிடர் இதை இப்பொழுது இப்படி செய்தால் இந்த பலன் உனக்கு இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு தீர்க்கமாக உங்களது ஜாதகங்களை கணித்து தேவ பிரசன்ன முறையில் நமக்கெல்லாம் பலன் சொல்லி வரும் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள் இன்றும் நம் நிலையத்தில் நிறைய கருத்துக்களோடு காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நாங்களே தான் இங்கே ஸ்டுடியோவிலே எதிர்பார்க்குறோம் இந்த இன்னைக்கு என்ன விஷயங்கள் உங்கள் மூலிமா வர போகுது. நான் நேர்கள் சார்பில் தான் கேள்வி கேட்குறேன்.
நிச்சயமா,
ஏன்னா நானும் அவங்களில் ஒருத்தர் தானே, நீங்களே சொல்லியிருக்கீங்க நானும் உங்களில் ஒருத்தர் தான் ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நானே என்ன நிறைய விஷயத்தில் சரி செஞ்சு என்னால் முடிஞ்ச விஷயத்த உங்களுக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயங்களை செஞ்சிட்ருக்கீங்க.
எல்லாருக்கும் இப்போ ஒரு ட்ரெண்டுன்னு ஒன்று இருக்குமில்லங்க. ஆலயங்கள் எப்படி பேசப்பட்டதோ அப்போ சித்தர்கள் வழிபாடு பேசப்படுதுங்க, மகான்கள் வழிபாடு.
ஆமாம்
நானே சொல்லுவேன், மாதம் மாதம் நான் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து மகா பெரியவர் நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆமாம்,
எனக்கு அந்த மாதமே ஒரு புதுசாக இருக்கிற மாதிரி நினப்பு.
நாளைக்கு அதே தான்.
அவர் நான் கரெக்டாக அனுஷத்துக்கு முதல் நாள் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
இதுதாங்கய்யா இந்த மகான்களை பிடித்து கொள்வதனால் பலன். நீங்கள் மகான்களையும் பரிகாரங்களில் கொண்டு வந்திருக்கீங்களா?
நிச்சயமா
மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கான்னு இன்றைக்கி சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இது ஒரு சிறந்த கேள்வி. ஏன்னா நமக்கு தெருவுக்கு தெரு ஆலயங்கள் தான் இருக்குது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆலயங்கள் தான் எல்லா ஊரிலும். கோயில் இல்லாத ஊருக்கு அழகு பால் அப்படின்னு சொல்கிற மாதிரி குக்கிராமமோ நடுத்தரமான ந நகரங்களோ இல்லை சிட்டியோ, நம்ம எத்தனை பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி டெக்னாலஜிகள் டெவலப்மெண்ட் இருந்தால் கூட இன்னமும் கோயில்கள் வந்து நம்ம வந்து அழிக்காமல் பார்த்துட்டு இருக்கோம்.
அதான் சொல்லுவாங்க, இந்தியாவை வீடுன்னு எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டை என்னோடய பூஜை ரூம்னு சொல்லுவேம்பாங்க.
கண்டிப்பாக அவ்வளோ ஆலயங்கள் இருக்குது.
அவ்வளோ ஆலயங்கள் இருக்குது.
கோயில்களின் நகரம்னு சொல்லக்கூடிய மதுரை, காஞ்சிபுரம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. கும்பகோணம் நிச்சயமாக.
கும்பகோணத்தையும் சொல்லுங்க.
கும்பகோணத்தில் தான் தடுக்கி விழுந்தா நீங்கள் ஒரு கோயிலில் தான் விழணும். அவ்வளோ அங்கே கும்பகோணத்தில் வாழ்கிறதே ஒரு ஆசீர்வாதம்னு நான் சொல்லுவேங்கய்யா. அதாவது ஒரு டீ கடைகள் மாதிரி ரெண்டு பக்கமும் கோயில்கள் இருக்கும், ரெண்டு பக்கமுமே கூட்டங்களும் இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒன்று மிஞ்சிய ஒன்று பிரசித்தி பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக தான் இருக்கும்.
பழமையான பெரிய
ஆமாம், ரொம்ப சாதாரணமாக நூறு வருஷம்னு சொல்லுவாங்க,
அதுக்குள்ளே ஒரு வரலாறு, புராதன வரலாறு அடங்கியிருக்கும்.
வரலாறு இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோயிலும் ஒரு பொக்கிஷங்கய்யா. எப்படி கோ கோயிலை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அந்த ஸ்தலமே வந்து சக்தி பீடங்கள், அங்கே போய் நீங்கள் உட்காந்துட்டு வந்தாலே வந்து வெற்றி அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் யாரோ ஒரு மகான் வந்து ஜனிக்கிறாங்கய்யா. இது உண்மை. இப்போவும் அந்த மாதிரி மகான்கள் இருக்காங்க, எங்கேயோ இருக்காங்க. அவங்கள பயன்படுத்த பயன்படுத்தி தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு இப்படி ஒரு மகான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாழ்ந்தார், இருபத்தஞ்சில் வாழ்ந்தார் அப்படின்னு நமக்கு பின்னாடி வரக்கூடிய சன்னதிகள் அவர் பேசுவாங்க.
ஆ, காலத்துக்கு அப்புறம் பேசப்படும். ம்
இன்றைக்கி நம்ம மகான்கள் சித்தர்கள்னு நாம் ஐ மீன் வாழ்ந்து மறைந்த சித்தர்கள், வாழ்ந்து மறைந்த நம்மோடு நம்ம பூமியில் வாழ்ந்து மறைந்த மகான்களை இன்றைக்கி நம்ம போற்றி அவங்களோட ஃபோட்டோக்களை வச்சு வழிபட்டு இருக்கோம் இல்லையா? அவங்களும் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, நம் முன்னோர்கள் அவரோட சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க.
ஆ
மேபி அந்த டயத்தில் அவருடைய அருமை தெரியாமல் சில பேர் இருந்திருக்கலாம். இப்போ இவர் எனக்கு தெரியுமேப்பா, நான் சின்ன பையனாக இருக்கும்போது இவர் இருந்தார், விழாக்களுக்கெல்லாம் வருவார், கூப்பிடுவாங்க, நான் கூட அவர் பேச்சை வந்து ஒரு காலேஜில் நின்று பார்த்துருக்கேன் அப்படி. அப்போ அவங்க கா கல்லூரி படித்த காலத்தில் அவங்க அவங்க வந்து சித்தராக உலகத்தில் இருந்திருப்பாங்க.
சமகால மனிதராக இருந்திருப்பாங்க, அவங்களுடைய சித்து வேலைகள் தெரிஞ்சிருக்காது.
இப்போ எழுபது வயது எழுபத்தஞ்சு வயதில் நமக்கு தாத்தா பாட்டியாக இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க. ஸோ சித்தர்கள் எல்லா காலகட்டத்திலையும் ஜனிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
இன்னமும் அந்த பொதிகை மலைக்கு அகத்தியரை தரிசிக்க போகிறவங்க, நம்ம சதுரகிரி போயிட்டு வரவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு அமானுஷ்யத்தை பார்த்துட்டு உணர்ந்ததை, ஒரு ஐயா வந்தாருங்க சொல்லிட்டு திரும்புறதுக்குள்ளே ஆளை காணுங்க, பேச்சு குரல் கேட்டுச்சு ஆளை காணுங்கன்னு சொல்கிறவங்க நிறைய இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா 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 உண்மை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் இந்த விஷயங்கள் இருக்குங்கய்யா.
என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் இந்த குரு கேது, குரு ராகு இந்த அமைப்புகள்லாம் இருக்கும்போது சித்தர் மீது, மகான்கள் மீது அந்த ஜாதகருக்கு இயல்புலே ஒரு ஈர்ப்பு வரும்.
ம் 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 ஓ,
எங்கேயாவது இருக்கக்கூடிய கோயில்களை விட சித்தர்களோட ஜீவ சமாதிகளுக்கு போகிறது, இல்லை வாழும் சித்தர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டு இங்கேருந்து பயணப்பட்டுலாம் போவாங்க.
திரும்பி போவாங்க. ம்
அங்கே போயிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்த மனநிறைவு கிடைக்கும்.
ஓ,
இதை விட இன்னும் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அப்படி ஒரு சித்தரை அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அந்த சித்தரே அவர்கிட்ட பேசுவாங்க. கனவின் மூலமாகவோ அசரீரி மூலமாகவோ இல்லை சும்மா இயல்பாகவோ ஒரு காதுலையோ பேசுவாங்கய்யா.
வழி நடத்த ஆரம்பிச்சிருவாங்க.
இதெல்லாம் நம்ம ஆன்மீகத்துக்குள்ளேயும் இந்த பக்திக்குள்ளேயும் நம்ம இருக்கும்போது நிச்சயமாக அதை அனுபவபூர்வமாக நம்ம உணரும்போது இது உண்மைன்னு நம்ம உணர்வோம்.
ம்
இதை விமர்சிப்பவர்களுக்கு அவங்க இன்னும் அனுபவிக்கலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு நாமும் திரும்ப பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லைங்கய்யா. அவங்களுக்கு ஒரு காலம் வரும். அப்போ நாமே நம்மை விமர்சித்தவர்களே இல்லை ஆன்மீகத்தை விமர்சித்தவர்களே நம்மை விட அதிகமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டே சாய்ஸ் தாங்கய்யா. ஒன்று விமர்சிக்கிறது, அதன் பிறகு ஒரு காலத்துக்கு அப்புறமா அவங்க வாழ்க்கையில் அந்த விஷயங்கள் நடந்த பிறகு நம்மை விட அதிகமாக சரணாகதியாவது, இப்போ ரொம்பலாம் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு இருக்காத, குடும்பத்தையும் உன்னுடைய பர்சனல் லைஃப்பையும் பாரு நாமளே சொல்கிற அளவுக்கு பக்தி மயமாக மாறிடுவாங்க.
டோட்டல் சரணாகதி.
ரெண்டாவதுங்கய்யா, இந்த பக்திங்கிறது கட்டாயப்படுத்தியோ புகுத்தியோ வரக்கூடாதுங்கய்யா. இயல்பாக அது அமையணும். ஒரு சவ்வூடு பருவதையை போல் ரொம்ப இயல்பாக அவங்க அனுபவித்து லயிச்சு வரணும். நீங்கள் சொன்ன மாதிரி ஆ லயம் தானே, அப்படியே லயிச்சு உள்ளே வந்து அதை இயக்கமாகணும்.
ம்
அப்போ குரு ராகு குரு கேதுன்னு இந்த காம்பினேஷன் இருக்கவங்க எல்லாருக்குமே நான் கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த காம்பினேஷன் குருவோடு ராகு குருவோடு கேது இந்த பார்வை எல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இயல்புலேயே வந்து ஆன்மீக நாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
குறிப்பாக சித்தர் வழிபாடு மகான் வழிபாடு ரொம்ப சூப்பராக அவங்க கை கொடுத்துருக்குங்கய்யா.
ம்
எப்போவுமே ஒரு ஒரு ஆஃபீஸோ ஒரு பிஸ்னஸ் கன்சர்னோ முதல் முதல்ல திறக்கும்போது ஒரு வருமானமாக வரணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
ஆனால் ஜோதிடத்துறையில் அப்படி கிடையாதுங்கய்யா.
ம்
எந்த ஜோதிடரும் கா அந்த ஆஃபீஸ் திறந்த உடனே வர்றவர் வந்து பணத்தோடு தான் நமக்கு வந்து பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா பணத்தை குறிக்கோளாக வச்சுருக்கிறவங்க ஜோதிடர் அல்ல.
ம்
ஒரு ஜோதிடர் பணத்தை குறிக்கோளாக வச்சுருக்க மாட்டார், பிரதானமாக பண்ண மாட்டாங்க.
பிரதானமாக பண்ண மாட்டாங்க.
அவங்களுக்கு வரும், அவங்களுக்கு தெரியும் செல்வத்தை எப்படி சேர்க்கணும்னு.
ம் ம்
மற்றவங்களுக்கு சொல்கிறவங்களுக்கு தனக்கான செல்வத்தை தனக்கான தேவைக்கான பணத்தை உருவாக்கிக்க தெரியாதா?
ம் ம்
அப்போ என்னுடைய ஆஃபீஸை நான் திறக்கும் போது சில வருடங்களுக்கு முன்பு காலையில் நான் திறந்து உள்ளே போகும்போது ஒரு ஒரு பையன் கசங்கிய உடையோட கசங்கிய அந்த அடையோட அப்படியே என்னுடைய ஆஃபீஸுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு மரத்து நிழலில் ஒரு கல்லில் அப்படி உட்காந்துருக்கார்.
ம்
பேகு போட்டிருக்கார், அப்படியே உட்காந்துருக்கார். எனக்கு பார்த்தோன்னே தெரியுது அவர் என்ன பார்க்க தான் வந்திருக்கார்.
ம்
ஏன்னா அந்த இடத்துல வேறு கடைகளோ எதுவுமே இல்லை.
என்னுடைய ஆஃபீஸை விசாரித்து விசாரித்து என்னுடைய இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்றதை ஒரு முகபாவனையில் கண்டுபிடிச்சிட்டேன். அப்படியே அப்படி தலை கவிழ்ந்து உட்காந்துருக்கார். சரின்ட்டு நான் ஆஃபீஸை திறந்து உள்ளே போனோடனே ஆஃபீஸ் திறந்துருச்சு அப்படின்றது தெரிஞ்சு நான் போய் அமர்றதுக்கு, நாங்கள் இறைவனை வணங்கிட்டு அமர்றதுக்குள்ளே அவர் உள்ளே வந்து வந்து கதவை தட்டி, சார் என்ன உள்ளே வந்துட்டார், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் என்னை பற்றி பேசுகிறார். நான் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் சார், உங்களோட ஆஃபீஸ்னு ஒன்று நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதில்லை, ஆனால் நான் கண்டுபிடிச்சி வந்துட்டேன், நான் மதுரையிலேருந்து வர்றேன், உங்களுக்கு பூர்வீகமும் மதுரைன்னெலாம் கேள்விப்பட்டேன், நிறைய வீடியோஸில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, உங்கள் மூலமாக எனக்கு ஒரு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் நான் நம்புகிறேன்.
ம்
எனக்கு வந்து ஒரு உண்மையை சொல்லிடுறேன், என்கிட்ட ஒத்த ரூபா கூட இல்லை.
ம்
அங்கேருந்து இந்த சென்னைக்கு வந்து கோயம்பேட்டில் இறங்கி உங்கள் ஆஃபீஸை தேடி கண்டுபிடிக்கிறதே வந்து நான் நடைபயணமாக தான் வந்திருக்கேன். ஒரு ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தேன், சென்னைக்கு வந்தேன், கோயம்பேட்டில் இறங்கினேன். இங்கே எதுவுமே எனக்கு தெரியாது, உங்கள் அட்ரஸ் கேள்விப்பட்டு நான் வந்திருக்கேன். எல்லாமே அப்படியே அப்படியே வேர்த்து உருவத்திருக்கிற காலையில் ஒரு பத்து மணி போல். சரின்ட்டு அவருக்கும் எனக்கும் தேநீர் வரவழைச்சு தேநீர் அவரை குடிக்க வச்சுட்டு அவர் ஜாதகத்தை கேட்குறேன். இங்கே பிரசன்ன ஜோதிடம்ங்கிறது வரக்கூடிய கிளைண்ட் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே அவருக்கான தீர்வை எடுத்து கொடுத்துருங்கய்யா. அவர் என்ன சொன்னார், என்கிட்ட ஒத்த ரூபா கூட இல்லைன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாரு. நான் அதுக்கப்புறம் அவர் தேநீர் வர வைக்கிறேன். அவர் என்ன கேட்குறாரு, சார் பிஸ்கட் இருக்குமான்னு கேட்குறாரு அந்த பையன். ஏன்னா நான் பேசின தோரணையில் அந்த அன்பில் வந்து என்கிட்ட கொஞ்சம் உரிமையாக கேட்டுக்கலாம், தப்பு இல்லை, தப்பாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி, நான் கால் நேற்றுலேருந்து சாப்பிடலை சார், நீங்கள் தேநீர் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், பிஸ்கட் இருந்துட்டால் எனக்கு சாப்பிட்ட மாதிரி திருப்தி இருக்கும், அதுக்கப்புறம் பேசலான்னொடனே உடனே என்னோடய அலுவலகத்தில் எப்போவுமே சாப்பிட்றதுக்கான அந்த நொறுக்கு தீனிகள் இருக்கும். ஏன்னா என்னுடைய ஜாதகத்தில் நொறுக்கு தீனி சாப்பிட்ற ஜாதகம், அதனால் பிஸ்கட் எடுத்து வைக்கிறேங்க சார். அப்போ அந்த பையன் கேட்குற உணவு பிஸ்கட், அதுவும் ஒரு பிரசன்னம்.
ம்
ஒத்த ரூபா இல்லைங்கிறாரு, தேநீர் வேணுங்கிறாரு, பிஸ்கட் வேணுங்கிறாரு. இது ஒவ்வொன்றையும் நான் நோட் பண்ணிக்கிட்டே வர்றேன். அழகாக அந்த பிஸ்கட் எடுத்து அந்த தேநீரில் முக்கி சாப்பிட்டுட்ருக்காரு. நானும் அவர் சாப்பிட்றத வேடிக்கை பார்த்துட்டு அப்படி டீ சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவரே அந்த தேநீர் குவளைகள்லாம் எடுத்து வைக்கிறாரு. நான் வேணாம் வேணான்னு சொன்னாலும் அதை அவர் கழுவி கவுத்துட்டு வந்துடுறார். இந்த ஒரு பத்து நிமிடத்துக்குள்ளே என்னோடய அலுவலகத்தில் ரொம்ப சு சுலபமாக அவர் பயன்படுத்த ஆரம்பித்து அவரே போய் வாஷ் பேஷனில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வந்து உட்காந்தார். அப்புறம் ஜாதகத்தை காட்டுற காட்டுறாரு. காட்டுனா குருவோட கேது அமைப்பு, குரு கேது. இந்த குரு கேது அமைப்பு உள்ளவங்க எல்லாருமே பெரும்பாலும் தாடி வச்சுருப்பாங்க.
ஓ.
அவங்க எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் தாடி இருக்கும். ஒரு பெரிய நிறுவனத்தை கூட நிர்வகிச்சுட்டு இருப்பாங்க. க்ளீன் ஷேவ் அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். தாடி வச்சா கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. தாடி வச்சா தான் நான் தன்னோட இயல்பில் இருக்க மாதிரி நினச்சிப்பாங்க. சாமியார் எல்லாமே தாடி வச்சுருப்பாங்கல்ல, ஆன்மீகத்தில் ரொம்ப உள்ளே போனாலும் தாடி வளர்த்துருவாங்கல்ல, அப்போ உங்களுக்கு தாடி இருக்கும்.
ம் ம்
நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க.
அந்த பையன் தாடி வச்சுருக்காரு, அடமா அடர்த்தியான தாடி. வெளித்தோற்றத்துக்கு நான் கேட்குறேன், ஏன் தாடி வைக்கிற அப்படின்னா, அண்ணா நானே பஸ் டிக்கெட் இல்லை, டிஃபன் சாப்பிட காசு இல்லைங்கிறேன், தாடி ஷேவ் பண்ண ஏது எனக்கு காசு இருக்கும், அது தாடி வளர்ந்துருச்சு, முடி வளர்ந்துருச்சு, பார்த்தா அவரே வந்து ஒரு சித்தர் மாதிரி இருக்கார். என்ன அப்படி சொல்லிட்டு ஜாதகத்தை பார்த்தா இந்த அமைப்புகள்லாம் இருக்குது. ஏப்பா நீ நிறைய அந்த வாழ்ந்து மறைந்த சித்தர்களெல்லாம் ரொம்ப பிடிப்பியே, உனக்கு சித்தர்கள்லாம் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னா, ஆமாண்ணா நான் வந்து பழனி மலைக்கு போவேன், அங்கே போகிற வழியில் கணக்கம்பட்டி சித்தர் இருப்பார், அந்த சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் மன நிம்மதியாக இருக்கும். பழனிமலை முருகனை பார்க்குறதுக்குள்ள எந்த அளவுக்கு எனக்கு ஆனந்தம் இருக்குமோ அதே ஆனந்தம் அந்த சித்தர் கோயிலுக்கு போகும்போது இருக்கும். இங்கே கூட பாம்பன் சுவாமிகளுடைய கோயில் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சி பார்த்துட்டு போகலான்னு தான் நான் வந்திருக்கேன். நான் கூட விளையாட்டாக கேட்குறேன், மெட்ராஸுக்கு வரேன், பீச்சு பார்ப்பான், சமாதிகள் பார்ப்பாங்க, நீங்கள் என்ன இந்த மாதிரி சித்தர் கோயில் நோக்கி வரீங்க, எனக்கு அதில் தான் நான் சந்தோஷம் அப்படிங்கிறார். அப்படியா, சரி ஓகே. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாருங்கய்யா, ஒரு ரூபா கூட இல்லை. ஆனால் நல்லா படித்த பையன், படிப்புக்கான நிறைய எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறாரு, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இவர் வேலைக்கு போகிற இடங்கள்லையும் இவருக்கு வேலை சரியாக அமைய மாட்டேங்குது.
ம்
ஆனால் இவர் பெரிய ஒரு படித்த, அவங்க அப்பா அம்மா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய குடும்பத்து பையன்.
ம்
அப்போ ஏன் நீ இப்படி இருக்க அப்படின்னா, அவருக்கு என்னென்னா தான் சம்பாதிக்கணும், தான் ஜெயிக்கணும், அப்பா அம்மா கிட்ட வா காசை வாங்கி நம்ம வந்து வாழ்ந்துடக்கூடாதுங்கிற பிடிவாதத்தில் இப்படி இருக்கார். சரி ஓகே. உழைக்க தயங்காத ஜாதகம். இந்த குரு கேது குரு ராகுலாம் நல்ல உழைப்பாளிகளாக இருப்பாங்க.
ம்
இவருக்கு எந்த கோயிலுமே அவ்வளோ வெற்றி தரலங்கய்யா. இவர் கோயிலெலாம் போயிட்டார். இவருக்கு சித்தர் வழிபாடு மட்டும்தான் வெற்றி பெறும். அப்போ இதில் எந்த சித்தர்?
ம்
அப்போ இவர் என்ன சொன்னார், ஒத்த ரூபா கூட இல்லைங்கிறார்ல. இங்கே சென்னையில் ஒரு சித்தர் இருக்கார், இன்றைக்கும் இருக்கார், சென்னையில் மத்திய பகுதியில் இருக்கார்.
ம்
அவர் பேரே ஒத்த ரூபா சித்தர்.
ம்
அவர் சொன்ன ஒத்த ரூபான்ற வார்த்தை வந்துருச்சா?
ம்
அவரை பார்க்க வர்றவங்களாம் தேநீர் வாங்கிட்டு வருவாங்க, பிஸ்கட் வாங்கிட்டு வருவாங்க.
ம்
அந்த தேநீர் என்ன பண்ணுவார், சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் அவரை பார்க்க வந்தவங்களாம் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அவரே எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுவார். அந்த பிஸ்கட்டும் எல்லாருக்கும் கொடுப்பார். அங்கே ஒரு நாய்க்குட்டியும் வரும், அந்த நாய்க்குட்டிக்கும் பிஸ்கட் போடுவார். அவர்கிட்ட எப்போவுமே தேநீரும் இருக்கும், பிஸ்கட்டும் இருக்கும். அவரை பார்க்கறதுக்கு மனிதர்களும் இருப்பாங்க.
ஒத்த ரூபாய் கொடுப்பாங்க.
ஒத்த ரூபா தான் தட்சணையே.
ம்
அது தட்சணையை கொடுத்தாலும் ஒன்று தான், கொடுக்காட்டியும் ஒன்று தான்.
இவர் வந்ததுலேருந்து மூணு விஷயம் கோயின் செட் ஆகிடுச்சு உங்களுக்கு. தேநீர், பிஸ்கட்டு, ஒத்த ரூபா வந்துடுச்சு.
ஆமாம்.
ஆ
அது மட்டும் இல்லாமல் அந்த சித்தர் என்ன பண்ணுவார், இந்த டீ குடித்த கப்பெல்லாம் யாராவது இப்படி கூட போட்டாங்கன்னா அவரே அதை சேமித்து குப்பையில் போடுவார். அந்த வேலையை பண்ணிடலாம் அந்த பையன். இப்போது ராகு அப்படின்னா பாம்பு, சர்ப்பம், ஓகேங்களா?
ம்
இந்த பையன் ஜாதகத்தில் குரு கேது குரு ராகு ரெண்டு அமைப்புமே இருந்தது. இந்த சித்தர் உட்கார்ந்துருக்கிறது ஒரு நாகாத்தம்மன் கோயிலுடைய வாசலில் தான் உட்காந்துருப்பார். குரு ராகு வந்துருச்சு, இவரே குரு அம்சம்.
ம்
குருனா மற்றவங்களுக்கு போதிக்கக்கூடியவர் ஒரு குரு. அவர் நாகாத்தம்மன் கோயில் வாசலில் உட்காந்துருக்காரு. குரு ராகு. இவர் ஒத்த ரூபாய் இல்லைங்கிறாரு, அவர் பேரே ஒத்த ரூபாய் சித்தர். ஒரு ரூபாய் தான் அங்கே தட்சணை.
அவரே சித்தர். நான் சொன்னேன், நீ சரியான நேரத்தில் சரியான ஊருக்கு தான் கண்ணா வந்திருக்க. நீ என்ன பண்ணு, இந்த இடத்துல இந்த பஸ்ஸு பிடிச்சி போனோன்னா ஒத்த ரூபா சித்தர்னு ஒருத்தர் இருப்பார்.
ம். ம்.
அவரை போய் பார்த்து அவருடைய அவருடைய தோற்றத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு வந்துரு.
ம். ம்.
அவர் அவர் என்ன விஷயம்னா, அவர் பேசுகிற மொழி வந்து எதிரில் இருக்கவங்களுக்கு புரியாது.
ஆ.
அவரை தொடர்ந்து போய் சந்திக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவர் என்ன வார்த்தை சொல்கிறாருங்கிறத நீங்கள் கோட் பண்ணிக்க முடியும்.
ம்.
உங்கள் பேரை ஒரு நோட்டில் எழுதி தர சொல்லுவார். அதுக்கப்புறமா அவர் சில விஷயங்கள் பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று சொல்லுவார், அது நமக்கு புரியும், புரியாமலும் போகும். ஆனால் அவரை போய் சந்தித்து உட்காந்து அந்த ஸ்தலத்தில் இருந்துட்டு வந்தாலே வெற்றி கிடச்சிரும்.
ம்.
அப்போ நான் அனுப்புகிறேன். அவனுக்கு என்னென்னா ஏதோ ஒரு சித்தரை சொல்கிறாரு, ஹாப்பி. ஏன்னா இவன் சித்தருடைய பிடிச்ச பையன் தானே. சரின்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இதெல்லாம் ஜோதிடர்கள் மட்டும் தான் பண்ணுவாங்க ஐயா.
ம்.
என்னுடைய பணத்தை அவருக்கு கொடுக்குறேன்.
ம்.
உன் கூட சேர்ந்து வரக்கூடிய சூழல் இல்லைப்பா, இந்தா இதை செலவுக்கு வச்சுக்கோ, அவரை போய் பார்த்துட்டு சீக்கிரமாக ஊர் போய் சேரு, ஏன்னா ஊர் விட்டு ஊர் வந்திருக்க, கையில் வேறு காசு இல்லைங்கிற, இந்த ஊரில் இருக்க இருக்க செலவாயிட்டே இருக்கும், இதை போய் பா இவரை மட்டும் பாரு, வேறு எங்கேயும் போகாத, ஏன்னா உன் ஜாதகத்துக்கு உகந்த சித்தர் இவர் தான், இவரை பார்த்துட்டு வேறு எங்கேயும் போகாத, பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அங்கே இருந்துட்டு கே அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்து கோயம்பேடு போய் பஸ்ஸை பிடிச்சி நீ ஊருக்கு போயிடு, ஊருக்கு போயிட்டு எனக்கு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு அப்படின்ற.
ம். ம். ம்.
ஓகேண்ணே, நான் வேறு நிறைய கோயில் போகணும்னு நினச்சேன், இவரை மட்டும் பார்க்குறேன், பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு கிளம்பி போகிறாருங்க.
ம்.
கிளம்பி போய் அந்த ஒத்த ரூபா சித்தர் முன்னாடி உட்காந்து நான் சொன்னபடி எல்லாம் அவரை பார்த்துட்டு எனக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன், அண்ணா பார்த்துட்டேன், இருந்தார், அவர் என்னமோ சொன்னார், எனக்கு ஒன்றும் புரியலை, நான் கோயம்பேடு வந்துட்டேன், இப்போ கோயம்பேடில் பஸ் ஏற போகிறேன்னு சொல்கிறாரு. சந்தோஷம்ப்பான்னு சொல்லி பஸ் ஏறி அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, வந்துட்டேன். சரி வந்துட்டல, இனி உன்னோட அன்றாட பணிகளை பார், உன் வேலைக்கான முயற்சிகளை பண்ணு, எதுவுமே செய்யாமல் இருக்காத, நீ ஒரு நல்ல உழைப்பாளி, உன் முயற்சிகளை கைவிட்டுறாதுன்னு சொல்கிறேன். அடுத்த ஒரு வாரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, அண்ணா நிறைய கம்பெனிகளுக்கு அப்ளை பண்ணுறது என்னோடய வேலையே, எனக்கு ஒரு கம்பெனியில் வந்து கால்ஃபார் பண்ணாங்க திண்டுக்கல்ல,
ம். ம். ம்.
கரெக்டாக கணக்கம்பட்டி இருக்கக்கூடிய அதே ஊரில் ஒரு கம்பெனியில் நல்ல டீசெண்டான சம்பளத்தில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு.
ம்.
எனக்கு என்னமோ ஒத்த ரூபா சித்தரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வேலை கிடச்ச மாதிரி எனக்கு தோணுதுண்ணா, எனக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன், எப்போவுமே ஒரு வேலையில் முதல் மாதம் சம்பளம் வாங்குற வரைக்கும் நீ இதை வேலைன்னு நினைக்காத, வாய்ப்பு கிடச்சிருக்கு, போய் ஜாயின் பண்ணி முழு முயற்சியோட முழு அர்ப்பணிப்போட வேலை பாரு, அந்த முதலாளிக்கு விசுவாசமாக செயல்படு, சம்பளத்தை வாங்கு, அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்கிறேன்.
ஒரு மாதம் ஆச்சு, எனக்கு ஃபோன் வரல.
ம்.
அந்த பையனை நேரில் வந்துட்டார். அப்போதும் அதே தாடி, ஆனால் முகத்தில் ஒரு சந்தோஷம், தெளிவு.
அவங்க கம்பெனியில் க்ளீன் சேவ் சொல்லலை போல இருக்கு.
ஏன்னா இவர் அந்த மாதிரி ஒரு ஒர்க்கு.
ஓ.
ஏன்னா இப்போ நிறைய கம்பெனிஸ்லேயே வந்து தாடி அவங்களுடைய ஹேர் ஸ்டைலையோ அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலையோ பெருசாக கண்டுக்கிறதில்ல. நீ வந்து எனக்கு சே வேண்டிய ஒர்க்கை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு போப்பா, உன்னுடைய பர்சனல் ஹேபிட் என்ன வேணா இருந்து போகிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா? கார்பரேட் கம்பெனி ஒர்க் பண்ணுறாரு. சரின்ட்டு வந்துட்டார் சார். போன முறை கசங்கிய உடையில் வந்த பையன் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு, ஆனால் தாடியோட நல்லா அழகாக கொஞ்சம் தெம்பாக வராருங்கய்யா. வந்துட்டு அண்ணா வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுடைய நேர்மையை பாருங்கள். அவங்க கொடுத்த மொத்த சம்பள கவரையும் என் முன்னாடி வச்சார்.
ம்.
அண்ணா அன்னைக்கு ஒத்த ரூபா கூட இல்லாமல் வந்தேன், இன்னைக்கு இவ்வளோ சம்பளம் எனக்கு கொடுத்தாங்க. அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். எங்கள் அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, டே அவரை போய் பார்த்து வந்து இருந்துச்சு, நியாயமாக நீ அவர்கிட்ட தான் சம்பளத்தை கொடுக்கணும்னு சொன்னாங்க. இந்த பூ பழம்லாம் கொடுத்தாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் இருந்து எடுத்து இதில் இந்த பூலாம் அடுக்கி வைக்கிறார். நான் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அதில் அந்த சம்பள கவரையும் அப்படியே வைக்கிறார். வச்சுட்டு அண்ணே உங்களுக்கு தானே வச்சுக்கோங்கண்ணே அப்படின்றார். சரி எனக்கு தட்சணை கொடுக்கணுமே, நீ கொடுக்கவே இல்லையே அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
அதானே இந்த சம்பளமும் உங்களுக்கு தான் வச்சுக்கோங்க, எனக்கு ஒத்த ரூபா கொடு, ஒரு ரூபா கொடு தட்சணை அப்படின்னு சொன்னோடனே, அண்ணா அண்ணா கொடுப்பா அப்படின்னோடனே உண்மையிலே பர்ஸில் இருந்து தேடி எடுத்து ஒரு ரூபா காயினை வச்சுட்டு, நான் என்னென்ன இப்படி பண்ணுறேங்க, இதுதான் என் தட்சணை, நீ இந்த காசை வச்சு உன்ன மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணுற பசங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணு, அவங்களுக்கு நீ வந்து மோட்டிவேட்டனாரு, அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உதவியாரு, அதுதான் மிகப்பெரிய தட்சணை. அதே போல் அந்த ஒத்த ரூபாய் த சாமியும் நீ விட்டுறாத, உனக்கான சித்தர் அவர் தான், அவரை ஒரு கோயில் போலவும் அவரை ஒரு கடவுள் போலவும் நீ ஃபாலோ பண்ணிக்கன்னு சொல்லி இப்போ நான் சந்தித்து அவர் மூணு வருஷம் இருக்கும். இப்போ ஒரு இந்த இந்த மூணு வருட காலத்தில் அவருடைய வாழ்க்கையில் இத்தனை வருடங்களில் அவர் ஒழுங்காக வேலைக்கு போயிருந்தாருன்னா என்ன சம்பாத்தியம் பண்ணியிருப்பாரோ, என்ன மாதிரியான மரியாதையை அனுபவிச்சிருப்பாரோ, என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கணுமோ அதெல்லாம் லேட்டாக, ஆனால் இந்த மூணு வருஷங்கள் நடந்தே முடிஞ்சிருச்சுங்கய்யா.
ஆமாம்.
அடுத்த மாதம், அதாவது இப்போ நம்ம வந்து பிப்ரவரி மாதம் பேசிகிட்டு இருக்கோம், சித்திரையில் அவர் வீட் அவர் கட்டின வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு நேற்று தான் எனக்கு நாள் குறித்து கொடுங்கன்னு கேட்டு நான் நாள் குறித்து கொடுத்தேன்.
ம். ம்.
அந்த நாள் நான் அங்கே போகணும். அப்போ ஒத்த ரூபாய் இல்லாமல் வந்த பையன் இன்னைக்கு அவருடைய சம்பளத்தில் இன்னைக்கு அவருடைய ஊர்லேயே ஒரு புது வீடு கட்டி அதுக்கான கிரகப்பிரவேசத்துக்கும் நானே நாள் குறித்து கொடுத்துருக்கேன்னா இதுதான் சித்தர்கள் செய்யக்கூடிய மகிமைக்கு லைவ் எக்ஸாம்பிள்.
ம். ம். அருமை அருமை.
ஸோ உங்கள்கிட்ட உழைக்கும் தன்மையும் உண்மையும் இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் சித்தர்கள் வழிபடக்கூடிய அமைப்பும் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான சித்தர் யாருங்கிறத உங்க ஜாதகத்தின் ரீதியாக நீங்கள் கண்டுபிடிச்சு அந்த சித்தரை போய் நீங்கள் வணங்கினால் நிச்சயமாக ஒரு பெரிய சிவனோ முருகனோ விநாயகரோ கொடுக்கக்கூடிய அதே வீரியத்தை உங்களுக்கு கொடுத்து இந்த சித்தர்கள் உங்களை ஜெயிக்க வைப்பாங்க.
அதுவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சித்தரை சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
நிறைய விஷயங்கள் ஏன் அதாவது இதெல்லாம் லைவ் எக்ஸாம்பிள், தேதி முதற்கொண்டு சொல்கிறீங்க, எல்லா விஷயங்களும் நடக்குது. அது பெரிய அவருடைய அவர் பார்த்ததுனால உங்களுக்கு தான் செலவு, அவருக்கு செலவே இல்லை.
ஆமாம்,
ஒருத்தனுக்கு கர்மா நிறைவேறணும், நல்லது நடக்கணும்னா எவ்வளோ தடைகளை உடச்சி உங்களை வந்து பிடிச்சிடுறாரு பாருங்க.
நிச்சயமா
நேரில் வந்து இன்னமும் எத்தனையோ பேர் சந்திக்கணும்னு இருக்காங்க. அதுக்கு உண்டான சூழ்நிலையை நம்ம உருவாக்கலை. நேரில் சந்திக்கணும்னா அதுக்கு ஒரு ஒரு கரெக்டான இது வேணும்னு நம்ம தவி தவிர்த்துக்கிட்டு வர்றீங்க.
நிச்சயமா படிச்சிட்டாரு.
ஆனால் அவர் வந்து பிடிச்சிட்டாரு ஒரு சூழ்நிலையிலேருந்து.
ஆமாம், அவருடைய கர்மா தான் வந்து நிவர்த்தி ஆகுதுங்க அந்த இடத்துல.
ரொம்ப
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய கர்மா நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தான் தீர்வை நோக்கி நீங்கள் பயணப்படுவீங்க.
ஆ
இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ஒரு சித்தர்ன்றப்போ எல்லாருக்கும் ஒரு சித்தர் வந்து செயல்பட மாட்டாருங்கய்யா. உங்கள் ஜாதகத்தில் முதல்ல சித்தரை வழிபட்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும். அது எந்த சித்தரை பிடிச்சா நீங்கள் ஜெயிப்பீங்கன்றதும் அங்கே உங்கள் சங்கதி உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்.
ஆ
இவர் வேற ஒரு சித்தரை நோக்கி வராரு, வேற ஒரு சித்தர்ட்டி போயிட்டு வந்திருக்காரு, பட் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காரு. பட் இவருக்கு யாருன்னே தெரியாத ஒரு சித்தர் அவர் ஜாதகத்துக்குள்ளே இருக்காரு. அங்கே போனதுக்கு அப்புறமா மிராக்கல்ஸ் ஹேப்பன்ட்.
எல்லார் வாழ்க்கையிலும் இது சாத்தியமே. சரியாக அனலைஸ் பண்ணோன்னா உங்களுக்கு ஈஸியாக பிடிச்சி கொடுத்துறீங்க.
ஆமாம்,
இந்த நேரத்தில் இதை செய், இது செஞ்சதுக்கப்புறம் இது நடக்குன்ட்டு. எல்லாரும் தீர்வு நோக்கி தான் உங்களை நோக்கி வரோம். எங்களுக்கும் நல்ல தீர்வு நடக்கும். சிறப்பான விளக்கங்களுக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா.
என்ன நேயர்களே, ஆச்சரியமாகவும் இருக்கும், அதிசயமாகவும் இருக்கும், நம்பலாமான்ற மாதிரியும் இருக்கும். இதெல்லாம் லைவ் எக்ஸாம்பிள். அங்கே நடந்தது இவங்க சொன்னாங்க, கேள்விப்பட்டன்றதில்ல, நான் பார்த்தேன், நான் சொன்னேன், செய்தார், இப்போ நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். எல்லாத்தையுமே நம்ம கமெண்ட் பண்ணுறதோடு போயிட்டே இருக்கிறோம். எதையுமே ஆழ்ந்து அனுபவிக்கிறது கிடையாது. ஒரு சித்தர் கோயிலில் போய் உட்காந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்களை மூடி இருந்து பாருங்கள். உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்கள், மனசில் உடம்புல உள்ள மாற்றங்களை நீங்கள் உணரலாம். ஐயா சொல்கிறாப்புல அங்கே இருக்கிற நாய் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கும், அங்கே ஒரு நல்ல ஒரு வாசனை தெரியும், இல்லை ஏதாவது சத்தங்கள் தெரியும். உணர்தல் அப்படிங்கிறது அங்கே போய் நீங்கள் அமைதியாக உட்காரப்போ தான். அங்கேயும் போய் ஆர்ப்பரிச்சுக்கிட்டு அதை சொ இதை பண்ணு இதை பண்ணு அது பண்ணு அமைதி ஆக்க ஆக்க உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு உண்டு. உங்களுக்கும் ஒரு சின்ன டேக்கு தான். அந்த முடிச்சை எப்படி அவிழ்த்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வது என்பது சரியான ஜோதிடர்கள் கையில் தான் இருக்குது. முயலுங்கள், நிச்சயம் வெற்றி உங்களுக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.